திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு திருமூல தேவநாயனாரினுடைய திருச்சரித்திரம், அவருடைய குரு பூஜைய இன்னைக்கு நம்ம சிந்தனை பண்ணலாம். திருமூல தேவநாயனார் பதினெட்டு சித்தர்களில் ஒருவராகவும் அதே போல அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராகவும் விளங்கக்கூடிய ஒரே ஒரு நபர் இவர் ஒருத்தர் தான். ஏன்னா நாயன்மார்ல இருக்கிறவங்க சித்தர்ல வரமாட்டாங்க, சித்தர்ல இருக்கிறவங்க நாயன்மார்கள்ல வரமாட்டாங்க. இந்த இரண்டு இடத்துலயும் பங்கு பெறக்கூடிய ஒரு பெயர் ஒன்று உண்டு அப்படின்னா அது நம்ம திருமூலருக்கு தான். திருமூல தேவநாயனார் அப்படின்னு இவரை நம்ம சொல்றோம். திருமூலர் இவர் வந்து நந்தியம்பெருமானுடைய ஒரு சீடர்கள்ல பிரதானமான சீடராக விளங்கக்கூடியவர். இன்னைக்கு திருக்கைலாய பரம்பரை நமக்கு பூலோகத்துக்கு வந்ததுக்கு இவருடைய சிஷிய பரம்பரை தான் அது எல்லாமே. ஏன்னா இவர்கிட்ட இருந்து பரஞ்சோதி மாமுனிவர், பரஞ்சோதி மாமுனிவர்கிட்ட இருந்து மெய்கண்ட தேவநாயனார், அப்படியே தான் இப்ப திருக்கைலாய பரம்பரை இப்படி வந்தது. அப்ப இதுக்கெல்லாம் ரொம்ப ப பிரதானமாக விளங்கக்கூடியவர் நம்ம திருமூல தேவநாயனார். இவர் வந்து கைலையம்பதியில மகாகுருவாக விளங்கக்கூடிய, சைவ சமயத்தினுடைய ஆதி குருவாக விளங்கக்கூடிய நந்தியம்பெருமானின் இடத்துல உபதேசம் பெற்று அவருக்கு சீடராக கைலாயத்துல இருந்தார். இவருக்கு அகத்திய மாமுனிவரோட ஒரு நல்ல ஒரு பழக்க வழக்கம். அதனால அகத்தியரை பார்க்கணுங்கிற பொருட்டு திருக்கைலாயத்திலிருந்து கைலாயத்திலிருந்து இவர் வந்து பொதிகை மலைக்கு வர்றார். யாருன்னா சுந்தரானந்த சித்தர் அப்படின்னு பேர். திருமூலருடைய ஒரு உண்மையான பெயர் வந்து என்னன்னா சுந்தரானந்தர் அப்படிங்கிறதான் அவருடைய பேர். கைலாயத்துல இருந்து அவரு பொதிகை மலைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு ஆகாய மார்க்கமா. அப்ப வந்து திருவாவடுதுறை திருத்தலம், இந்த திருத்தலத்துல நம்ம இறைவனை தரிசனம் பண்ணிட்டு போகலாம். ஏன்னா எப்பயுமே இந்த ஆகாய மார்க்கமாக போகிற பொழுது அதுல வழியில இருக்கக்கூடிய சில முக்கியமான திவ்ய தேசங்களை தரிசனம் பண்ணுவது வழக்கம். அப்படி இவர் காலத்துல காசி, இப்படி மிக முக்கியமான கஷேத்திரம், மகாகாலம், இப்படியெல்லாம் இந்த மாதிரியான கஷேத்திரங்களை எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு வரும்பொழுது திருவாவடுதுறை ஸ்தலத்தை தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிற பொருட்டு இறங்குறார். இறங்கி அங்க காவேரியில குளிக்கிறார். குளிச்சுட்டு இறைவனை பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை செய்யறார். அப்ப வந்து என்னன்னா கொஞ்ச தூரத்துல இந்த மாடுகள் வந்து பசு மாடுலாம் வந்து அழுதுகிட்டு இருக்கு. இதை பார்த்த உடனே இவருக்கு ஒரு மாதிரி சங்கடம், என்னடா இது, ஆஹ் பசுக்கள்லாம் இப்படி வந்து வருத்தப்பட்டு அழுகுதே, இதுக்கு என்ன காரணம்னு பார்க்கிற பொழுது அந்த பசுவை மேய்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு இளைஞர், அவர் பேர் வந்து மூலன்னு பேர். அவர் வந்து என்னன்னா அந்த இடத்துல ஒரு பாம்பு தீண்டி அவர் வந்து இறந்து போயிருக்கார். அவருடைய இறந்த உடலை பார்த்து இந்த பசுக்கள்லாம் அழ ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. சரி, இதனுடைய கவலைகளை போக்கணுங்கிற பொருட்டு தன்னுடைய உடம்ப வந்து அந்த கூடு விட்டு கூடு பாயறதுன்னு சொல்லி அஷ்டமா சித்திகள்ல அது ஒரு மிகப்பெரிய சித்து. இதை வந்து அருணகிரிநாத பெருமானுக்கு விராலிமலையில முருகப்பெருமான் உபதேசம் பண்ணாரு அஷ்டமா சித்திகளை. அதுலதான் இந்த கூடு விட்டு கூடு பாயறதும் வரும். அதை வந்து இவர் வந்து நடைமுறையில படுத்தி காட்டினார். தன்னுடைய சுந்தரானந்த சித்தரானவர் தன்னுடைய உடல்ல இருந்து தன்னுடைய ஜீவாத்மாவை வெளில எடுத்து அந்த மூலனுடைய உடல்ல சேர்த்து மூலன் இப்ப எந்திரிச்சு வந்த உடனே உடல் மூலனுடையது, அதுல இருக்கக்கூடிய ஆன்மா சுந்தரானந்த சித்தர். மூலன் எந்திரிச்சு வந்த உடனே இந்த பசுக்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம். உடனே என்ன பண்றாரு, தன்னுடைய உடலை ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துல வச்சுட்டு அந்த பசுக்களை எல்லாம் மேய்ச்சிட்டு அதுங்கெல்லாம் சாயங்காலம் அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா அது அந்த நேரம் வரும்போது மாடுகளுக்கு கரெக்டா அறிவு, நம்மளுடைய அறிவை விட அதுங்களுக்கு அதிகபட்ச அறிவு உண்டு. கரெக்டா அந்த டைம் பஞ்சுவாலிட்டி அதுங்களை மாதிரி கீப் அப் பண்ணவே முடியாது. அந்த அந்தி பொழுது மாலை பொழுது வருகிற பொழுது என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்கா அது தன்னுடைய மேய்ச்சல் எல்லாம் முடிச்சுக்கிட்டு அதனுடைய வீட்டுக்கு போகுது. கரெக்டா வீட்டு அது எல்லாத்தையும் உள்ளார போய் வீட்டு உள்ள போற வரையும் இருந்துட்டு இவர் அங்கிருந்து கிளம்பலான்னு பார்க்கிற போது அந்த மூலனினுடைய மனைவி தன்னுடைய கணவர் தானே வந்திருக்காருன்னு சொல்லிட்டு இவரை வந்து நெருங்கி வரும் பொழுது, ஏன்னா உடல் தான் மூலனுடையது, உள்ள இருக்கிறவர் வந்து சுந்தரானந்த சித்தர். அப்ப வந்து என்ன சொல்றாருன்னா, பெண்ணே என்ன நீ வந்து தொடக்கூடாது, தீண்டக்கூடாது, இது வந்து உன்னுடைய கணவர் கிடையாது, நானு நான் வந்து ஒரு சிவ யோகி, அதனால நீ என்னை தொடுவது முறை கிடையாது அப்படிங்கிறாரு. அந்த அம்மா வந்து உடனே கேக்குது, ஏன்யா பைத்தியம் கீத்தியம் பிடிச்சி போச்சா, என்னையா காலையில வரையும் என் கூட குடும்பம் பண்ணிட்டு இப்ப வந்து என்னை தொடாத என்னன்னா இது என்னையா இது நியாயம் அப்படின்ன உடனே, இல்ல இல்ல இது வந்து உன்னுடைய கணவர் கிடையாதுன்னு சொல்லி புரிய வைக்க பாக்குறாரு. அந்த அம்மாவுக்கு யாருமே ஏத்துக்கல. சரின்னு உடனே அந்த அம்மா, அந்த காலத்துல எல்லாம் ஊர்ல பஞ்சாயத்துன்னு சொல்லிட்டு உண்டு. உடனே அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அஹ் பெரிய மனுஷங்களை எல்லாம் கூப்பிட்டு பஞ்சாயத்து வைக்கிறாங்க. பஞ்சாயத்து வச்ச உடனே எல்லாரும் வந்து இவர் மேலதான் குறை சொல்றாங்க, இந்த அந்த அம்மாவுக்கு தான் அதிக சப்போர்ட், ஏன்னா இவர் சொல்றதுக்கு ஆதாரம் வேணும் இல்லையா. அப்போ உடனே சரி நான் இதை இப்ப நிரூபிச்சு காட்டுறேன்னு சொல்லி அங்க இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் என்ன பண்றாரு, ஏதாவது ஒரு இறந்த உடலை கொண்டாங்க அப்படிங்கிறாரு. உடனே அங்கிருந்து ஒருத்தர் வந்து ஒரு ஆட்டை எடுத்துட்டு வந்து வைக்கிறாரு. இங்க பாருங்க, அந்த ஆடு இப்ப செத்து போச்சு, நீங்க வந்து இதுல நிரூபிச்சு காட்டுங்கன்னு உடனே சரின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா அந்த மூலனுடைய உடல்ல இருந்து திரும்ப அந்த அஷ்டமா சித்தி கூடு விட்டு கூடு பாயிர சித்தியை பயன்படுத்தி அந்த ஆட்டினுடைய உடலுக்கு போறாரு. போன உடனே மூலனுடைய உடல்ல இருந்து உயிர் போன உடனே மூலன் கீழே வந்துடுறான், இந்த ஆடு எந்திரிச்சது. திரும்ப அதை அப்படியே இது பண்ணி திரும்பி கொண்டாடுறாரு. ஆட்டுடைய உடல்ல இருந்து மூலனுடைய உடலுக்கு கொண்டாந்து சொல்றாரு, பாத்தீங்களா நான் சொன்ன மாதிரியே செஞ்சேனா, அதனால நான் வந்து சிவயோகி, இந்த பசுக்களை வந்து வீட்டுல கொண்டு சேர்க்கணுங்கிற காரணத்தினாலதான் இந்த மூலனுடைய உடம்புக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா கிளம்பி தன்னுடைய உடல் இருக்கிற இடத்துக்கு போய் பாக்குறாரு. அந்த உடல் அந்த இடத்துல இல்லை. என்னடா அது இப்படி ஒரு சோதனையா போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்பதான் அவருக்கு வந்து உணருது, சரி ரைட்டு, இது ஏதோ எம்பெருமான் ஈசனுடைய ஒரு திருவிளையாடல்ல இந்த ஒரு விளையாட்டு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே சரி அங்கிருந்து வந்து திருவாவடுதுறையில இருக்கக்கூடிய கோமுக்தீஸ்வர சுவாமி அவரை வந்து தரிசனம் பண்றார். அவரை தரிசனம் பண்ணிட்டு, ஏன்னா இப்ப இந்த உடல் வந்து மூலனுடைய உடல், இந்த உடல் வந்து அந்த சுந்தரானந்தருக்கு பயன்படுமானா பயன்படாது. அது எப்படி பயன்படணும்னா இந்த உடம்ப காயகல்பம் பண்ணி ஒரு சித்தருக்கான உடலாக மாத்தணும். அப்ப அந்த காயகல்ப பயிற்சிகள்லாம் பண்ணி, இது சாதாரண உடல் தானே, அதுல அந்த குண்டலினி பயிற்சி பண்ணி அந்த சக்கரங்கள் ஏழு சக்கரங்களையும் ஆக்டிவ் பண்ணிட்டு உடம்ப வந்து காயகல்பம் பண்ணி உடல் வந்து காயகல்ப உடலாக மாத்தணும். அப்ப வந்து அந்த ஈசன் இடத்துல பிரார்த்தனை பண்ணிட்டு அங்கிருந்து கொஞ்ச தூரம் தள்ளி ஆஹ் சாத்தனூர் அப்படிங்கிற ஒரு ஊர், அந்த ஊர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இவர் வந்து யோகத்துல அமர்றார். யோகத்துல அமர்ந்து தன்னுடைய உடலை, அதாவது அந்த மூலனுடைய உடலை வந்து காயகல்ப உடலாக வந்து மாத்துறார். மாத்திட்டு அங்கிருந்து வந்து அப்படியே சரி பொதிகை மலைக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அங்கிருந்து ஆரம்பிக்கிறார். ஆரம்பிச்சு இந்த திருச்சி இன்னைக்கு இருக்கக்கூடிய திருச்சிராப்பள்ளி தாண்டி ஒரு இடத்துக்கிட்ட வரும்பொழுது ஒரு மன்னர் அவர் வந்து இறந்து கிடக்கிறார். திரும்ப வந்து இந்த காட்டுக்கு வேட்டைக்கு போகும்போது ஒரு மிருகம் தாக்கி இந்த மன்னர் வந்து இறந்து கிடக்கிறாரு. பார்த்த உடனே இவருக்கு புரியுது, சரி மன்னர், சரி இந்த மக்கள்லாம் கஷ்டப்படுவாங்களே அப்படிங்கிற பொருட்டு வந்து என்னன்னா இந்த திருமூலனுடைய இந்த உடலை வந்து ஒரு இடத்துல கிடத்திட்டு திரும்ப வந்து அந்த மன்னருடைய உடலுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த கூடு விட்டு கூடு பாய்ந்து அவருக்கு இதுல போய் அந்த உடம்புல மன்னர் உடம்புல போய் சேர்றார்.
சேர்ந்து தன்னுடைய அரண்மனைக்கு போறார். அரண்மனைக்கு போனா இவர் நினைச்சுக்கிட்டு இருந்தது வேற, அங்க க நடக்கிற கதைங்கிறது வேற. இந்த மன்னர் வந்து போனா மக்கள் கஷ்டப்படுவாங்க, ஆஹ் எதிரி நாட்டுல இருந்து படையெடுத்து வருவாங்க, ராஜ்யம் வந்து துண்டா இருக்கும், இப்படியெல்லாம் பிரச்சனைகள் வரும்னு நினைச்சுக்கிட்டு இவர் போனாரு. அங்க நடந்தது என்னன்னா, இவங்க எல்லாரும் சதி பண்ணி மன்னரை வந்து இந்த மாதிரி வேட்டைக்கு அமிச்சு அந்த மன்னருக்கு இப்படி ஒரு ஆபத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. அந்த மன்னரும் இயற்கையாவே கொஞ்சம் கொடூர குணங்கள குணமுடைய ஒரு மன்னரா இருந்தார். ஒண்ணு மக்கள் இடத்துல ஒரு நல்ல அபிப்பிராயம் பெற்ற மன்னரா இல்லை, இவன்லாம் எப்ப போவான்னு மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆட்சியை கொடுத்துட்டு இருந்த மன்னரா இருந்தார். இவர் போன உடனே அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரு ஆச்சரியம், என்னடா இவன் போனவன் எப்படி உயிரோட வந்தான், இவனுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு தற்காப்பு கலைகளோ வித்தைகளோ தெரியாது, இவன்லாம் வந்து எப்படி அங்க இருந்து இங்க வந்தான்னு சொல்லிட்டு. உடனே இவர் வந்து எதுவும் புரியல இவருக்கு. சரி நம்ம இப்படியே கொஞ்ச நாள் இருந்து பார்ப்போம்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் இருக்கிறாரு. அப்புறம் இவருடைய அந்த ஆஹ் சித்து விளையாட்டுகள்ல கொஞ்சம் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் ஞான திருஷ்டியில புரிஞ்சுக்கிறார். புரிஞ்சுக்கிட்டு சரி ரைட் ஓகே இதை நம்ம சரிப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு நந்தியம்பெருமானினுடைய தலையாய சீடர் ஆட்சி நடத்தினா எப்படி இருக்குங்கிறத மாதிரி சிறப்பான ஆட்சியை மக்களுக்கெல்லாம் கொடுத்தாரு. எல்லா பிரச்சனைகளையும் நிவர்த்தி பண்ணி கொடுத்தாரு. எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். இவருடைய மனைவி மகாராணிக்கு மட்டும் இவரிடத்துல ஒரு சந்தேகம் என்னன்னா, அந்த மன்னர் வந்து அரசவைய நேரத்தை கழிக்கிறத விட அந்த புறத்துல தன்னுடைய மனைவியோட தான் அதிகபட்ச நேரத்தை செலவு பண்ணிட்டு இருப்பார். அப்படி ஒரு மன்னர் அவர். ஆனா இவர் வந்து சுந்தரானந்த சித்தர் வந்து ஒரு பெண்ணை கூட ஏறெடுத்தும் பார்க்காத ஒரு சிவயோகி. அப்ப எப்படின்னா, இவர் வந்து திரும்பி எந்த எப்ப வந்து இந்த மன்னருடைய உடலுக்கு வந்தாரோ அன்னையிலிருந்து ஒரு பெண்ணை கூட அவர் அந்த மாதிரியான எண்ணத்துல அவருக்கு அந்த எண்ணமே இல்லாம இருந்தது. என்னதான் இருந்தாலும் மனைவிக்கு ஒரு சந்தேகம் வருமா இல்லையா, வந்து இவ்வளவு காலங்கள் ஆயிடுச்சு, தன்னை வந்து தன்னுடைய கணவருக்கு ஏறெடுத்துக்கும் பாக்குறது இல்ல, தன் இடத்துல அந்த அளவுக்கு பேசுறது இல்ல அப்படிங்கும்பொழுது இந்த அம்மாவுக்கு மட்டும் ரொம்ப சந்தேகம். இதே மாதிரி சிறப்பான ஆட்சியெல்லாம் அவர் கணவர் கொடுக்கவே முடியாது. இப்படியெல்லாம் நடக்கும் பொழுது ஒரு நாள் இவர் வந்து தனியா அரண்மனையில இருந்தாரு இவருடைய ரூம்ல. அப்ப அந்த அம்மா வந்து மகாராணி வந்து நேரடியா போய் கேட்டாங்க, ஆஹ் நீங்க யாரு அப்படின்னு கேட்ட உடனே இவரு எப்பயும் போல பதில் சொல்றாரு, நான் யாரா, நான் தான் உன் புருஷன், இந்த நாட்டினுடைய மன்னன், என்ன பார்த்து யாருன்னு கேக்குற அப்படின்னோடனே, இல்ல இல்ல ஏதோ ஒரு தவறு எங்கேயோ ஒண்ணு நடந்திருக்கு, கண்டிப்பா நீங்க வந்து என் கணவர் கிடையாது, ஏன்னா என் கணவர் வந்து ஆஹ் இப்படி ஒரு சிறப்பான ஆட்சியும் கொடுக்க முடியாது, இன்னும் ஒரு விஷயம், அவர் வந்து ஒரு நாளும் வந்து என்னை வந்து என் என்னை விட்டு அவர் தனியா இருக்க மாட்டாரு, ஆஹ் அப்படி என் கூட அந்யோன்யமா வாழ்ந்தவர். ஆனா அந்த காட்டு வேட்டைக்கு போயிட்டு வந்ததுல இருந்து நீங்க ஒரு நாள் கூட என்னை வந்து ஏறெடுத்தும் பார்க்கல, உங்க சுண்டு விரல் கூட என் மேல படல, எனக்கு இதெல்லாம் சந்தேகமா இருக்கு, அதனால உண்மையை சொல்லுங்க, நீங்க வந்து என்னுடைய கணவர் கிடையாது, நீங்க யாரு அப்படின்னு கேட்கிற பொழுது, சரி இதுக்கு மேல மறைக்க முடியாதுன்னு சொல்லி நடந்த விஷயங்கள் எல்லாம் இவர் கைலாயத்துல ஆரம்பிச்சு இன்னைய வரையும் என்ன விஷயங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. சொல்லி முடிச்ச உடனே அங்கதான் வந்து ஒரு சில விஷயங்களை இவர் வந்து, அதாவது சித்தர்களுக்கும் ஆஹ் மனிதர்களுக்கும் உண்டான தாத்பரியம் இங்கதான் வந்து நம்ம நல்ல தெளிவா விளங்கிக்கணும். என்னன்னா, முதல் விஷயம், சித்தர்கள் ஏன் மனிதர்கள்ட்ட இருந்து விலகி இருக்காங்கன்னா, நம்மளுடைய குணமும் அவர்களுடைய குணமும் வேறு வேறையா இருக்கும். நம்மளுடைய குணம் வந்து எல்லாமே சுயநலமா இருக்கும், அவர்களுடைய குணம் வந்து பொதுநலமாக இருக்கும். அவர்கள் ஏன் யாருக்கும் எதையும் சொல்லி கொடுக்கறது இல்லைன்னா, நீங்க வந்து எதையுமே சரியான முறையில பயன்படுத்துவீங்களான்னா உத்தரவாதம் கொடுக்க முடியாது. இப்ப இந்த ரசவாதம், இரும்பை வந்து தங்கமா மாத்துறது, இந்த ரசவாதத்தை சித்தர்கள் ஏன் மறைவா வச்சிருக்காங்க அப்படின்னாக்கா, இது தெரிஞ்சு போச்சுன்னா எல்லாரும் இதை செய்ய ஆரம்பிச்சான் அப்படின்னாக்கா யோசிச்சு பாருங்க, அதனுடைய நிலைமையே வேறையாயிடும். இப்ப இந்த அஷ்டமா சித்திகள்லாம் பயன்படுத்தினா அதை வச்சு எவ்வளவு தவறான செயல்கள் செய்ய முடியுமோ அத்தனை தவறான செயல்களையும் செய்ய முடியும். அதனாலதான் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் சித்தர்கள் யாருக்குமே சொல்லித் தர்றதே இல்லை. இதுல என்ன ஆச்சுன்னா, இந்த அம்மா மகாராணி விளையாட்டா கேக்குறாங்க, சரி உங்க உடம்ப அங்க போட்டுட்டு வந்திருக்கீங்களே, யாராவது உடம்ப எரிச்சுட்டா என்ன பண்ணுவீங்க, இல்ல ஏதாவது மிருகங்கள் வந்து வேட்டையாடி சாப்பிட்டுட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இவர் வந்து சொல்றாரு, அது வந்து சாதாரணப்பட்ட உடம்பு கிடையாது, நீ வந்து எண்ணெயை ஊத்தியோ மண்ணெண்ணெயை ஊத்தியோ விறகு கட்டையை வச்சியோ எல்லாம் அந்த உடம்பை எரிச்சா அது எரியாது, அது காயகல்பம் பண்ண உடம்பு அப்படிங்கிறாரு. மிருகங்களால சாப்பிடவும் முடியாது அப்படிங்கிறாரு. சரி, அப்ப அந்த உடம்ப வந்து என்ன செஞ்சா ஆஹ் அந்த உடம்பை எரிக்கலாம், அவ இல்ல இது மாதிரி இது பண்ணலாம் அப்படின்னு உடனே அந்த அம்மா கேட்கும்பொழுது இவர் என்ன நினைச்சுக்கிட்டாருன்னா, தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறா சின்ன பொண்ணு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவர் எல்லாத்தையும் சொல்லிட்டார். இதெல்லாம் தான் சீக்ரெட்டு, இந்த மாதிரியான மூலிகைகளை பயன்படுத்தி இதெல்லாம் செஞ்சு இதெல்லாம் செஞ்சா அந்த உடம்ப வந்து நம்ம பஸ்பமாக்கிடலாம். இதுதான் அவர் செஞ்ச மிகப்பெரிய தப்பு. அவர் சொல்லிட்டார்ல, உடனே என்ன பண்ணுச்சு இந்த அம்மா, அது எந்த இடம் லொக்கேஷன் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த உடம்பை எப்படியெல்லாம் இது பண்ணலாம்னு அவர் சொன்னாரோ அதே மாதிரி அந்த அம்மா அதை செஞ்சிருச்சு. அதை செஞ்ச உடனே இவருக்கு வந்து ஞான திருஷ்டியில தெரிஞ்சு போச்சு, தன்னுடைய உடம்பு வந்து எரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது. உடனே நேரா மகாராணிகிட்ட வந்து கேட்டாரு, ஏன் இந்த மாதிரியான ஒரு காரியத்தை பண்ண, நான் உன்னை நம்பிதானே எல்லாத்தையும் சொன்னேன், கைலாயத்துல இருந்து இங்க வந்த வரையும் எல்லா விஷயத்தையும் உன்கிட்ட ஒண்ணு கூட மறைக்காம நான் சொல்லியிருக்கேன், ஆனா நீ எனக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்டியே அப்படின்னு கேட்ட உடனே அதுக்கு அந்த அம்மா சொல்லுச்சு, நீங்க சிறப்பான ஆட்சியை கொடுக்கறதுனால மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க. ஒண்ணு, நீங்க இவ்வளவு நல்ல ஒரு வலிமையான ஆளா இருக்கிறதுனாலதான் எந்த போரும் நம்மளை தொடு நம்ம நாட்டு மேல போர் தொடுத்து வரல, நாங்கெல்லாம் நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சப்போஸ் நீங்க கொஞ்ச நாள் கழிச்சு உங்க உடம்புக்கு போய் நீங்க உங்க வேலையை பார்க்க போயிட்டீங்க அப்படின்னாக்கா போர் வந்து நாங்க தோத்தாலும் நான் எனக்கு வாழ்க்கை போயிடும், நான் அடிமை ஆயிடுவேன். அதுக்கு அடுத்தது நீங்க வந்து உங்களுடைய இடத்துக்கு போனாலும் எப்படி பார்த்தாலும் என்னுடைய வாழ்க்கை பறி போகும். அதனால நீங்க இந்த உடம்புல இங்கேயே இருந்து என் காலம் வரையும் நீங்க அரசரா இருந்தீங்கன்னா தான் நான் அந்த மகாராணிங்கிற அந்த ஒரு ஆஹ் ஆடம்பரமான லக்ஸூரியஸ் லைஃப் எனக்கு கிடைக்கும். அதுக்காக இந்த வேலையை செஞ்சேன்ன உடனே அப்பதான் இவருக்கு வந்து புரியுது, ஓஹோ நம்ம வந்து சொன்னது ஒரு மிகப்பெரிய தவறா போயிடுச்சு, இப்படி ஒரு ஆஹ் எண்ணத்துல இந்த மனிதர்கள்லாம் வாழ்றாங்களே அப்படிங்கிற இது வந்து இவருக்கு புரியுது. அப்பயும் அவர் வருத்தம்லாம் படலை, சரி ரைட்டுன்னு சொல்லிட்டு சரி நமக்கு கிடைச்சது இந்த உடல் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடலை வந்து எடுத்துட்டு நேரா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த உடலை வந்து இனிமே இது வந்து பயன்படுத்தக்கூடாது, இவ ஒருத்தியுடைய வாழ்க்கைக்காக என்னுடைய உடல் என்னுடைய இது வந்து இதுவாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மன்னருடைய உடல்ல இருந்து இவர் வெளில வர்றாரு. மன்னருடைய உடல்ல இருந்து வெளில வந்த உடனே அப்ப என்ன ஆகும், மன்னர் இறந்து போனது மாதிரி ஆயிடும். மன்னர் இறந்துட்டாருன்னு உடனே மக்கள் எல்லாம் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இவர் அந்த உடம்புல இருந்து வெளில வந்து இப்ப சுந்தரானந்த சித்தரனுடைய ஆன்மா மட்டும் வெளியே இருக்கு. ஆனா அதுக்கு தேவையான ஒரு உடல் இல்லை. சரி ஏதாவது ஒரு உடல் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் இடத்துல பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிற பொழுது இறைவனுடைய திருவருளால வேறு ஒரு உடல் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அவருக்கு கிடைக்குது. அந்த உடல்ல வந்து போய் சேர்றாரு. சேர்ந்த உடனே அவர் முதல் வேலை இந்த உடலை காயகல்பம் பண்ணி காயகல்ப உடலா மாத்தணும். அதுக்காக ஒரு தவத்துல அமர்றார். தவத்துல அமர்ந்து உடலை வந்து காயகல்பம் பண்ணி ஒரு நல்ல காயகல்ப உடலாக மாத்திட்டு திரும்ப வந்து அகத்திய பெருமானை போய் பார்க்கிறார். அதாவது அவர் சுந்தரானந்தர் கைலாயத்திலிருந்து வராரு, அது அகத்தியரை பார்க்கணுன்ட்டு தான் வருவாரு. வந்து திருமூல அந்த மூலன்கிற இடையனை பார்த்து இப்படி ஒரு சம்பவம் நடக்கும், அதுக்கப்புறம் இந்த மகாராஜா இடத்துல இப்படி ஒரு சம்பவம், இது ரெண்டு முடிஞ்ச உடனே மூணாவதா இந்த உடலை வச்சு காயகல்பமா மாத்திட்டு அஹ் அகத்தியரை போய் பார்க்கிறாரு. பார்த்துட்டு திருப்பி ஒரு கைலாயத்துக்கு போகணும். அப்படி கைலாயத்துக்கு போற வழியில திரும்ப வந்து தன்னுடைய அந்த மூலன் உடல்ல இருந்து அந்த காயகல்பம்லாம் பண்ணி இது பண்ணார் இல்லையா சாத்தனூர், அந்த இடத்துக்கு வர்றாரு. அந்த இடத்துக்கு வந்து மக்களுக்கெல்லாம் ஒரு நன்மை செய்யணுங்கிற பொருட்டு திருமந்திரம் அப்படிங்கிற ஒரு திருமுறையை நமக்கெல்லாம் கொடுத்தார். அதாவது என்னன்னா, மூவாயிரம் திருப்பாடல்களை கொண்டது திருமந்திரம். ஒரு வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தி நாலு நாட்கள் யோகத்துல, அதாவது தவத்துல இருப்பார். ஒரே ஒரு நாள் எந்திரிச்சு வருவார், அதுவும் ஒரே ஒரு பாடலை ஏற்றுவார், திரும்பி யோகத்துக்கு போடுவார். இப்படி மூவாயிரம் ஆண்டுகள் அதுக்கு மேல வாழ்ந்த, இப்படி இந்த திருமந்திரம் மட்டும் மூவாயிரம் ஆண்டுகள் இவர் வந்து இது பண்ணிட்டு இருந்தார், எழுதி கொடுத்தார். அதற்கு மேலேயும் பல ஆண்டுகள் வாழ்ந்தவர் நம்ம சுந்தரானந்த சித்தர். ஐப்பசி மாதம் அஸ்வினி நட்சத்திரம், ஐப்பசி முதல் நாள்னு சொல்லுவாங்க. அதாவது எப்பப்பெல்லாம் அஸ்வினி நட்சத்திரம் வருதோ அதெல்லாம் வந்து தலை நாள்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நமச்சிவாய மூர்த்திகளுடைய குரு பூஜை வந்து பாத்தீங்கன்னா தை மா தை மாசம் ஆஹ் அஸ்வினி நட்சத்திரம். அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மகர தலைநாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போல இது வந்து பாத்தீங்கன்னா ஐப்பசி தலைநாள். ஐப்பசி மாதம் அஸ்வினி நட்சத்திரத்தன்னைக்கு சுந்தரானந்தர் ஆஹ் அவர் வந்து கைலாயம்பதியை போய் அடைஞ்சார். இதுல வந்து என்னன்னா இவர் வந்து ஒரே இடத்துல ஜீவசமாதி அப்படின்னு சொல்லி ஆகல. அதாவது ஜீவசமாதினா எல்லாரும் வந்து தவறா புரிஞ்சுக்கிறாங்க. ஜீவசமாதினா அந்த இடத்துல வந்து அவர் இருப்பாரு, அப்படியே அவர் மேல வந்து சிமெண்ட் வச்சு பூசிடுவாங்க, அவங்க இது வந்து போயிடும், அந்த மாதிரி கிடையாது. ஜீவசமாதி அப்படின்னாக்கா என்னன்னா அந்த இடத்துல அவருடைய உயிரை வந்து ஒரே இடத்துல உள்ளுக்குள்ளாரையே கட்டுப்படுத்தி வச்சுப்பாங்க. இப்ப நமக்கெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆயுள் தான் நமக்கு, அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆயுள் கிடையாது. தர்மராஜா வந்து நீ போதும் வாழ்ந்தது போன்னு அழைச்சிட்டு போயிடுவாரு. அவங்களுக்கு வந்து அப்படி கிடையாது. அவங்களுடைய ஆன்மாவானது உடல் உள்ளேயே ஒரு இடத்துல ஒடுங்கி இருக்கும், எல்லாத்தையும் வந்து கட்டுப்படுத்திடுவாங்க. அதாவது ஆஹ் அவங்களுக்கு அந்த உணர்ச்சிகள் எதுவுமே இருக்காது, ஆனா உயிர் மட்டும் இருக்கும். அதுதான் ஜீவ சமாதி அப்படிங்கிறது. அதுக்கு அது வந்து ஜீவ சமாதிலாம் ஏதோ நினைச்சும் போது இத இந்த தெற்க பார்க்க உட்கார்றான், வடக்க பார்க்க உட்கார்றான், இந்த இடத்துல உட்கார்றான், அப்படியெல்லாம் உட்கார முடியாது. அதுக்கெல்லாம் ஏகப்பட்ட ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. அதெல்லாம் பண்ணி தான் ஜீவ சமாதியில உட்காருவாங்க. அப்படி உட்கார்ந்துருக்கிற பொழுது அது வந்து முடிவான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடிவு கிடையாது. அது வந்து அதான் என்ன சொல்லுவாங்க, the beginning of the end அப்படிம்பாங்கல்ல, அது ஒரு ஆரம்பம் மாதிரி. அது திரும்ப அவங்களுக்கு எப்ப தேவையோ அப்ப திரும்ப அவங்க அந்த இடத்துல இருந்து வெளியே வருவாங்க, ஜீவசமாதியை விட்டு வெளில வருவாங்க. வெளில வந்து அவங்களுக்கு என்ன வேலை கட்டளை இடப்பட்டிருக்கோ, அவர்கள் குருநாதராலேயோ அல்லது இறைவனாலேயோ என்ன கட்டளை இடப்பட்டதோ அந்த வேலையை செஞ்சுட்டு திரும்ப வேற வேறாவது ஒரு இடத்துல போய் ஆஹ் இப்ப வந்து உதாரணத்துக்கு என்னன்னா, இப்ப வந்து அகத்தியர் தான் வந்து போகருக்கு வந்து ஜீவசமாதி செஞ்சு வச்சாருன்னு வச்சுங்களேன். அகத்தியர் வந்து திரும்ப வந்து போகரை சொல்லுவார், இங்க பாரு இந்த மாதிரி ஆஹ் இன்னொரு நவபாஷான சிலை செய்யணும், நீ ஏஞ்சி வான்னு சொன்னாருன்னா ஜீவசமாதியில இருந்து ஏஞ்சி வருவார். ஏஞ்சி வந்து வேற ஒரு சிலையை செஞ்சு வச்சுட்டு திரும்ப அகத்தியர் தான் சொல்லுவார், நீ இந்த இடத்துல ஜீவசமாதி மேற்கொள்ளு அப்படின்னாருன்னா அந்த இடத்துல திருப்பி ஜீவசமாதி குருநாதர் தான் செஞ்சு வைப்பாரு. ஜீவசமாதி அவர் தனக்குத்தானே செஞ்சுக்க முடியாது, குருநாதர் தான் யாராவது ஒருத்தர் வந்து செஞ்சு வைப்பாங்க. அது போல எப்ப அவங்களுக்கு தேவையோ அந்த இடத்துல இருந்து வெளில வருவாங்க. திருப்பி அவங்களுடைய இட்ட பணியை சிறப்பா செஞ்சு முடிச்சுட்டு திரும்ப வேறொரு இடத்துல ஜீவசமாதி மேற்கொள்வாங்க. அப்படி திருமூல சித்தரானவர் திருவாவடுதுறையில ஒரு இடத்துலயும், திருவாவடுதுறை கோயில்ல கிடையாது, கோமுக்தீஸ்வரர் கோயில்ல கிடையாது, வேற ஒரு இடத்துலயும், சிதம்பரத்துல ஆஹ் ஒரு இடத்துலயும், இப்படி இன்னொரு திருச்சி பக்கத்துல ஏதோ ஒரு இடம் ஒண்ணு சொல்றாங்க. ஆனா அது கன்ஃபார்மா என்னங்கிறது தெரியல. அது அந்த மன்னருடைய உடலை விட்டுட்டு வந்தார் இல்லையா, ஆஹ் அப்ப அங்க ஏதோ ஒரு இடம் ஒண்ணு சொல்றாங்க, அது கன்ஃபார்மா ஆனா சொல்ல தெரியல. இது ரெண்டும் கன்ஃபார்ம், திருவாவடுதுறையிலையும் சிதம்பரத்திலையும் இந்த ரெண்டு இடத்துலயும் திருமூலரினுடைய ஆஹ் ஜீவ சமாதியானது ஆஹ் இருக்கு. ஆஹ் சிதம்பரத்துல அவருடைய ஆஹ் சக்திகள் மட்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் ஒண்ணு இருக்கு. திருமூலநாதரை சுத்தி வரும்போது அந்த பிரகாரத்துல ஒரு கற்பக விருட்சம்னு ஒரு மரம் வந்து இருக்கும். அந்த இடத்துல அவருடைய திருமூலரினுடைய அந்த தவ வலிமைகள் சக்திகள் எல்லாம் அந்த இடத்த ஆஹ் அடங்கி இருக்கிறதாக ஐதீகம். இது ஒண்ணு. அது இல்லாம திருவாவடுதுறையில திருமூலர் ஜீவ சமாதின்னு தனியா ஒரு கோயில் இருக்கு அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க. இப்படி ஆஹ் திருமந்திரத்தை நமக்கு கொடுத்த ஒரு இவர் பாத்தீங்கன்னா திருமுறையும் நமக்கு கொடுத்திருக்காரு, நாயன்மார்கள்ல ஒருவராகவும் இருந்திருக்கிறாரு, பதினெட்டு சித்தர்கள்ல ஒருவராகவும் இருந்திருக்கிறாரு. இப்படி பல சிறப்புகளை தன்னகத்தே கொண்ட வந்து திருமூல தேவநாயனார் ஐப்பசி மாதம் ஆஹ் அஸ்வினி நட்சத்திரத்தன்னைக்கு திருக்கைலாயத்துல இறைவனோடு இரண்டர கலந்தார். இவருடைய திருமந்திரமானது முழுக்க முழுக்க இறைவனை பற்றி ஆஹ் சொல்றது மாத்திரம் இல்லாம ஒரு மனிதன் தன்னுடைய உடலை வந்து எப்படியெல்லாம் ஆஹ் பேணி காக்கணும் அப்படிங்கிறத அஷ்டாங்க யோகத்தை தெளிவா சொல்லிருக்காரு. யோக மார்க்கம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா பதஞ்சலிக்கு முன்னாடியே இவர் சொல்லியிருக்காரு. இவர்கிட்ட இருந்துதான் பதஞ்சலி வந்தவர். அதனால வந்து இந்த திருமந்திரத்தை படிச்சோம் அப்படின்னாலே ஒரு மிகப்பெரிய ஞானியாக வர முடியும். இன்னைக்கு நிறைய பேர் இந்த திருமந்திரத்துக்கு ஆஹ் விளக்கங்கள் இதெல்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு ஒரு மனிதரும் படிக்க வேண்டிய நூட்கள் அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக திருவாசகமும் திருமுறையும் அவசியம் படிக்கணும். நீங்க எந்த நூலை படிச்சாலும் படிக்கலைனாலும் இது ரெண்டு நூலை விட்டுறவே கூடாது. திருமந்திரம், திருவாசகம், இது ரெண்டும் தலையாய நூல். அது மாத்திரம் இல்லாம இந்த திருமந்திரத்தினுடைய ஒரு சிறப்பு என்ன அப்படின்னாக்கா, இந்த யோக மார்க்கத்தை வந்து நீங்க எந்த சமயத்தினரும் படிக்கலாம். அது சைவம்ங்கிறத தாண்டி பிற சமயத்தை சார்ந்தவர்களுக்கும் கூட அவர் பொதுவா மக்களுக்குன்னு தான் எழுதியிருக்காரு. நான் சைவத்துக்கு எழுதுறேன், சாக்தத்துக்கு எழுதுறேன், காணாபத்தியத்துக்கு எழுதுறேன்னு சொல்லல. அந்த திருமந்திரத்துல உன்னுடைய உடலை எப்படியெல்லாம் நீ வந்து பாதுகாக்கணும், அதுல வந்து எப்படியெல்லாம் இது பண்ணணும்னு சொல்லிட்டு இப்படி நிறைய விஷயங்களை நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்திருக்கிறார். அதனால இந்த திருமந்திரத்தையும் திருவாசகத்தையும் நம்ம அவசியம் நித்தியப்படி பாராயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திருமூல தேவநாயனாரை பத்தி இன்னைக்கு சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆஹ் வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வேற ஏதாவது கருத்துக்கள் தகவல்கள் இருந்தா பகிர்ந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம.